விஜயை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சங் பரிவார அமைப்புகளோடு நீண்ட தொடர்பு உள்ளவர்கள், அந்த பாசறையில் வளர்ந்தவர்கள். பாஜக, RSS போன்ற சக்திகள் அவரை சுற்றி இருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கிற இன்புட்ஸ் தான் அவர் பேசுறது. இப்போ அவருக்கு உடனடியாக வந்து ஹேமமாலினி தலைமையில் ஒரு டீமே வந்திருக்கிறாங்க. என்ன தேவை ஏற்பட்டது? இது ஒரு ஸ்டாம்பீடுங்கிறது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இது என்ன வயலன்ஸா? யாராவது தூண்டி விட்டு இது நடந்ததா? இது எதுக்காக உள்ள நுழையிறாங்க? உடனடியாக அண்ணாமலை போய் பேசுகிறாரு, விஜய் மேலே தப்பு இல்லை, அரசாங்கத்து மேலே தான் தப்புங்கிறாரு. அது யார் இப்போ வந்து அப்படி யாராவது பொதுமக்கள் சொன்னாங்களா? இவராக இப்படி ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்ணுறாங்க, ஒரு கருத்துருவாக்கம் செய்கிறாங்க. இந்த அரசியல் அவருக்கு எதிராக போய் முடியும்.
இல்லை, தெரியாமல் தான் கேட்குறோம். 41 பேர் இறந்ததை மத்திய அரசு விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன என்று திருமாவளவன் கேட்கிறார். இல்லை, நான் கேட்குறேன், இதே போல் மத்திய அரசு உடனடியாக வேங்கைவயல் சம்பவத்திலையும் வந்து விசாரிக்கணும்னு கேட்கறதுக்கு ஒரு துப்பு இருக்கா திருமாவளவன் அவர்களுக்கு? சர்வதேச அளவில் போதை மருந்து கடத்துகிற சாதிக் பாஷாவை பிடிச்சோம்னா திமுகவினுடைய அயலக அணி அப்படின்றானுவோ. சரி, திமுகவுக்கு எதிராக கருத்து சொல்கிறேன், வீட்டில் மலத்தை கொட்டினவனை யார் அணின்னு கேட்டோம்னா திமுகவினுடைய துப்புரவு தொழிலாளர்கள் அணின்றானுவோ. சரி, இங்கே பரோட்டா கடையை உடைச்சவன், இங்கே ரோட்டில் போகிற செயினை பறிக்கிறவன், கடப்பாக்களை திருடினவன் யாரான்னு கேட்டால் திமுகவோட இளைஞர் அணின்றானுவோ. இப்படி இந்த அணிகளிலே மிக சிறந்த அணி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த முட்டு கொடுக்குற அணி தான். இதில் குறிப்பாக திருமாவளவன் தலைவராக இருக்கிறது தான் திமுகவுக்கு இன்னும் பலமாக இருக்குது போல். இதில் வர எந்த ரிப்போர்ட்டராவது திமுகவுக்கு உடனே முந்தி கொண்டு முட்டு கொடுக்குறீங்களேன்னு கேட்டோம்னா உடனே பொங்கி எழுந்துருவாப்புல நம்ம திருமாவளவன் அவர்கள். இப்போ அது போல தான் பொங்கி இருக்காப்புல. விஜய் அவர்களுக்கு ஆதரவாக யார் பேசுகிறார்களோ அவர்கள் எல்லாமே சங் பரிவார் அமைப்பை சேர்ந்தவர்கள், பிஜேபியின் கைகுலிகளாம். திமுகவுக்கு முரட்டு முட்டு கொடுக்கும் அணியின் தலைவர் திருமாவளவன் அவர்களே இதெல்லாம் ஒரு பொழப்பா என்று தூ என்று துப்பியுள்ளார் h Raja.
தீய திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்தை காப்பாத்துறதுக்கு இந்த திருமாவளவன் போன்ற சமூக விரோத தீய சக்திகள் முயற்சி பண்றாங்கிறேன்னா, ஏன் 41 பேர் செத்து போனது உங்களுக்கு லைட்டான விஷயமா? Is it not a serious matter? அப்ப இதுக்கு ஒரு மத்திய அரசாங்கம் முழு பொறுப்புணர்வோடு ஒரு டெலகேஷன் அனுப்பியிருக்கு. எல்லாரும் சாதாரண அரசியல்வாதி இல்லை, எல்லாரும் சீனியர் பார்லிமெண்டேரியன்ஸ், அவங்கள அனுப்பியிருக்கு. உண்மை கண்டறியப்படணும். இந்த திராவிட முன்னேற்ற கழக எதேச்சாதிகார ஃபேசிஸ்ட் கவர்மெண்ட் தப்பு பண்ணியிருக்கா இல்லையான்னு நீங்க போட்டிருக்கிற கமிஷன்ல வெளில வருமா? என்டிஏ கமிட்டி போட்டா ராகுல் காந்தியும் போடணும்னு நான் கேட்கறேன். எவ்வளவு மோசமான நபர்கள் இந்த காங்கிரஸ் இண்டி கூட்டணி கும்பல்ங்கிறதுக்கு. நேபாளத்தில் கலவரம் வந்தது, ஏற்கனவே பங்களாதேஷில் வந்தது. ராகுல் காந்தியும் பி சிதம்பரமும் என்ன அறிக்கை விட்டுருக்கீங்க? நேபாளில் வந்தது மாதிரியா, பங்களாதேஷில் வந்தது மாதிரியா இந்தியாவில் இது புரட்சி வெடிக்கும்னு. நீங்கள் தானுங்க எல்லாமே அரசியல் நோக்கத்தோட. ப சிதம்பரத்தை படித்தவர், எங்கள் ஊருக்காரன், நான் மரியாதை வச்சிருந்தேன். நீங்கள் பார்த்தா எவ்வளவு மோசமான தேச துரோகிகளாக இருக்காங்க இவங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி ஆளுங்கன்னா நீங்கள் யோசிக்கணும் உள்நோக்கத்தோட. இந்த திருமாவளவன் அந்த லிஸ்ட்டு தான். ஏன்னா உங்களுக்கு பாலஸ்தீனத்தில் அமைதி வேணும், ஆனால் இந்தியாவில்
அமைதியை சீர்குலைக்கும்.
கலவரம் வெடிக்கணும். அந்த மாதிரியா இந்த இந்தி கூட்டணியை நான் சொல்றேன், தேச விரோத சிந்தனை உள்ள தீய சக்திகளின் கூட்டமைப்பு அவர்கள். ஏன்னா நீங்க வெளிப்படை இந்த எல்லா கட்சியும் இந்தி கூட்டம் இருக்கிறவங்க எல்லாரும் பாலஸ்தீனத்தில் அமைதி வேணும்னாங்களா? ஆனா இந்தியாவில் நேபாள் மாதிரி நடக்கணுங்கிறீங்க. அதனால உள்நோக்கம் உள்ளவர் இவர். இந்த அரசாங்கத்துக்கு மறைப்பதற்கு ஒன்றுமில்லை என்று சொன்னால் சட்டம் புதுசா கைது வெக்கமா இல்லை? ஒரு சோசியல் மீடியாவை முடக்கிறேங்கிறீங்க. நான் சொல்றேன், கரூர் எஸ்பி கலர்டு விஷன் உள்ளவர். அந்த ரவி கேஸ்ல அவர் அப்படி கலர்டு விஷனோட நடந்தார். நான் பேசின பிறகுதான் எஃப்ஐஆரே போட்டார். அதனால அவரோட தலைமையில் இருக்கிற நிர்வாகம் கரூர்ல தீய எண்ணத்தோடு அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யாது அப்படி சொல்ல முடியுமா?